ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து உலகக்கோப்பையை வாங்கி கொடுக்கக்கூடிய யோகம் வந்து இல்லை. ஆனால் வந்து நிச்சயமாக ஃப்யூச்சரில் இது வந்து நடக்கும்னு நான் வந்து நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வருத்தத்தோடு வந்து பேசியிருக்காரு. நிச்சயமாக 50 உலகக்கோப்பையை இந்த முறை இந்தியா தான் வந்து கைப்பற்றுவாங்க அப்படின்னு பலரும் சொல்லி வந்த சமயத்தில் இந்தியாவும் தோல்வியே வந்து சந்திக்காமல் டேரெக்டாக அப்படியே அடுத்தடுத்து பல வெற்றிகளை கொடுத்து தான் ஃபைனல் போட்டியில் ஆஸ்திரேலியா அணியை வந்து எதிர்கொண்டாங்க. நம்ம ஊர், நம்ம பிச்சு, சுற்றி நம்ம க்ரௌடு, ஃபார்மில் வேறு இருக்காங்க, ஃபுல் ஃபார்மில் டீம் இருக்கிறதுனால கண்டிப்பாக வேர்ல்டு கப்பு நமக்கு தான் அப்படின்னு எல்லாரும் இருந்த சமயத்தில் தான் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்னால பார்த்தீங்கன்னா ஃபைனல் போட்டியில் இந்தியா நூல் இலையில் வந்து உலகக்கோப்பையை வந்து தவற விட்டாங்க. அந்த வேர்ல்டு கப் தோல்விக்கு பிறகு rohit sharma எதுவுமே வந்து பேசாமல் மௌனம் காத்து வந்தார். rohit sharma, Virat Kohli இவங்க ரெண்டு பேரும் இப்போதைக்கு வந்து ரெஸ்ட்டில் தான் வந்திருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் தான் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ஆட போகிறாங்க. இப்போ அதற்கு முன்னாடி வந்து rohit sharma தோல்வி பற்றி என்ன பேசினார் அப்படின்னா, நாங்கள் வந்து இதற்காக வந்து சில வருஷங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து உழைச்சிருக்கோம். ஒரு டீமாக சேர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து ஒன்றா வந்து பண்ணோம். பட் இருந்தாலும் வந்து எவ்வளோ பெரிய டீமாக இருந்தாலும் அன்னைக்கு களத்தில் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்னால தான் வந்து கப்பு நமக்கு கிடைக்காம போயிருச்சு. எனக்கு வந்து அந்த யோகம் இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து உலகக்கோப்பையை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோட மிகப்பெரிய ஒரு கனவாக இருந்துச்சு. என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி கப்பை வாங்கி கொடுத்தரணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் அது வந்து நடக்கலை. பட் இந்த வேர்ல்டு கப்பு நமக்கு வந்து கிடைக்கல. ஆனால் அடுத்து நடக்க போகிற T20 உலகக்கோப்பைக்காக இப்போலேருந்து இந்திய அணி வந்து தயாராகிட்டு வந்துட்டுருக்காங்க. அதற்கு வந்து நான் வந்து T20 world கப்பில் ஆடுவேனா மாட்டேனா அப்படிங்கிறது தெரியலை. ஸோ எனக்கு வந்து ஆட விருப்பம் இல்லை. யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து ஆசைப்பட்றேன். PANDYA அநேகமாக வந்து T20 டீமை லீட் பண்ண வாய்ப்பு அதிகமாக இருக்குது. PANDYA கண்டிப்பாக T20 உலகக்கோப்பையை இந்திய அணிக்கு வந்து வாங்கி கொடுப்பார் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. ஸோ PANDYA தான் லீட் பண்ணுவார் அப்படின்னு ரோஹிட்டே வந்து ஒரு ஹிண்ட்டு கொடுத்ததுனால பாண்டியாவா, KL ராகுலா, ஸ்கையா அப்படின்னு 3 பேருக்குள்ள இப்போதைக்கு PANDYA வந்து கேப்டனாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கப்படுது. நன்றி.